வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை வந்தடைந்தார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அரசாங்கத்தால் வழங்க திட்டமிடப்பட்டிருந்த நிவாரணப் பொதியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு அறிவித்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதியில் மாற்றமில்லை, வெளியானது அறிவிப்பு. புத்தாண்டில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. மோடியின் வருகையொட்டி பதினோரு இந்திய மீனவர்கள் அவசரமாக விடுவிப்பு. திக்கற்று சென்ற பொருளாதாரத்தையே நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோம், ஜனாதிபதி உறுதி. ட்ரம்ப் விதித்த வரியால் இலங்கையின் ஆடை தொழில்துறை பாதிக்கும் அபாயம். எல்பிட்டியவில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி திருகோணமலையில் ஆர்ப்பாட்டம். முகமாலையில் தனிமையில் இருந்தவர் சடலமாக மீட்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரசு விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கட்டுநாயக்க பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை நேற்றிரவு வந்தடைந்தார். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேரத், சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, மீன்பிடி நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரால் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ராஜதந்திரிகள் குழுவினருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளது. அதேபோல் இலங்கையில் இருக்கும் நாட்களில் இந்திய பிரதமர் மோடி அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியையும் தரிசிக்க உள்ளதோடு இந்திய ஒத்துழைப்புடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படுகின்ற பல வேலை திட்டங்களையும் திறந்து வைக்கவுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், பாதுகாப்பு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகிய இந்திய அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இதில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தினால் நிவாரண முறையில் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நிவாரணப் பொதியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு குறித்த நிவாரணப் பொதியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த நிவாரணப் பொதிகளை ஏப்ரல் முதலாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் லங்கா சதோஷ மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் விநியோகிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி அஸ்வெசும நலன்புரி உதவிகளுக்காக புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த எட்டு லட்சம் பேருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய நிவாரணப் பொதியை இரண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் என்ற நிவாரண விலையில் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் தேதியில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கருத்துரைத்த அவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இன்று வரையில் அஞ்சூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் நான்கு முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் எழுபத்தொரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளில் நானூற்று எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் நாற்பத்தைந்து முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு மதுபான சாலைகளை மூடுவது தொடர்பான அறிவிப்பை மதுவரி திணைக்களம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பதிமூன்றாம் பதினான்காம் தேதிகளில் நாடு முழுவதும் உள்ள மதுவரி திணைக்களத்தின் பதிவை பெற்ற மதுபான சாலைகளை மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையில் சுற்றுலா அதிகார சபையின் அனுமதி பெற்ற விடுதிகளில் தங்கியிருக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரம் மதுபானம் வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுபானம், போதைப்பொருள் மற்றும் புகையிலை தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் மதுவரி திணைக்களத்தின் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற துரித தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு முறைப்பாடு அளிக்குமாறு அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகின்றமையொட்டி இலங்கை சிறைகளில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழக மீனவர்களை விடுவிக்கும் நடவடிக்கையை இலங்கை அரசு நேற்று அவசர அவசரமாக முன்னெடுத்தது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்த பதினான்கு இந்திய மீனவர்களில் மூன்று இந்திய மீனவர்களுக்கு எதிராக ஏற்கனவே குற்றப்பத்திரங்கள் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் எஞ்சிய பதினோரு பேரும் நேற்று பகல் அவசர அவசரமாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். அவர்களுக்கு எதிரான பி அறிக்கையை விலக்கிக் கொள்வதாக அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் பதினோரு பேரும் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் பதினோரு பேரும் தமிழகத்துக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்காக உடனடியாக கொழும்பு மீரிகானாவில் உள்ள புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சம்பிரதாயபூர்வமாக வருடாந்த பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட புத்தரிசியை கொண்டு ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு பூசை செய்கின்ற தேசிய புத்தரிசி விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதிவர் கருகாமையில் இடம்பெற்றது. உணவினால் பாதுகாக்கப்பட்டதொரு தேசத்தை உருவாக்கும் பொருட்டு பிடியளவு கமநலத்திற்கு என்ற துணைப்பொருளின் கீழ் விவசாய அமைச்சு மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களம் என்பன இணைந்து ஐம்பத்தி எட்டாவது தேசிய புத்தரிசி விழாவை ஏற்பாடு செய்திருந்தன. தேசிய புத்தரிசி விழாவில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலில் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அனுராதபுரம் சிங்கத்தூணின் அருகிலிருந்து வருகை தந்த புத்தரிசி ஊர்வலம் ஜெயஸ்ரீ மகாபோதியை அடைந்தவுடன் சம்பிரதாயங்களுக்கு அமைவாக புத்தரிசி விழா ஆரம்பமானது. மகா சங்கத்தினரின் பிரித் பாராயணங்களுக்கு மத்தியில் தங்க பாத்திரத்தில் அரிசி நிரப்புகின்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். சம்பிரதாயபூர்வமாக ஜெயஸ்ரீ மகாபோதியவருக்கு பூஜை செய்வதற்கான தூய தேன்பானை இதன்போது ஊருவருகே வன்னிலை தோவினால் ஜனாதிபதிக்கு வழங்கி வைக்கப்பட்டது. ஐம்பத்தி எட்டாவது தேசிய புத்தரிசி விழாவின் நினைவு பதிப்பும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டதுடன் நாட்டின் விவசாய அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்த விவசாய அமைப்புகளின் தலைவர்களுக்கான நினைவு பரிசுகள் ஜனாதிபதியால் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திக்கற்று சென்ற பொருளாதாரத்தையே தற்போதைய அரசாங்கம் மாற்றிக் கொண்டிருப்பதாகவும் நெல் களஞ்சியங்கள் அழிவடைய இடமளித்து நெல் சந்தைப்படுத்தல் சபை சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் கடன் சுமையை கொண்டிருப்பதாகவும் அந்த சரிவுகளிலிருந்து மீட்டெடுத்து மறுசீரமைப்பு மற்றும் மீளமைப்பு செய்கின்ற பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதன்போது இந்த நாட்டின் விவசாயத்துறைக்கு அமைவான அரச பொறிமுறையைப் போலவே ஒட்டுமொத்த விவசாய சமூகத்தின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் நாட்டின் கலாச்சார ஒழுக்க கட்டமைப்பையும் இணைத்துக் கொண்டு தேசிய பொருளாதாரத்தினை பலப்படுத்த மீண்டும் விவசாய பொருளாதார பாரம்பரியத்தை பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். திருகோணமலை சம்பூர் பகுதியில் அரச பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் நேற்று கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் சம்பூர் சூரிய மின்சக்தி நிலையம் விதுர கடற்படை முகாமுக்காக சுவீகரிக்கப்பட்ட மக்களின் காணிகள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அரச உடைமையாக்கப்பட்ட காணிக்கான உரித்துரிமையை மக்களுக்கு வழங்குமாறு கோரியும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எங்கள் நிலம் எமக்கு வேண்டும், பறிக்காதே பறிக்காதே, வாழ்வாதார நிலங்களை பறிக்காதே, சம்பூர் விதுர கடற்படை சுவீகரிக்கப்பட்ட காணிகளை மீள கையளியுங்கள் உள்ளிட்ட பல வாசகங்களை ஏந்திய பதாகைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு சென்று கிழக்கு மாகாண ஆளுநரின் பொதுமக்கள் தொடர்பாளர் உத்தியோகத்தரிடம் மகஜர் ஒன்றினை கையளித்த பின்னர் கவனஈர்ப்பு போராட்டம் முற்றுப்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
பறிக்காதே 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 பறிக்காதே. சம்பூர் அனல் மின் நிலையத்துக்காக சுவீகரிக்கப்பட்ட காணிகளை நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் அபகரிக்காதே அபகரிக்காதே நிலங்களை.
கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை.
எல்பிட்டிய ஊரகஸ் மங்கத்திய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. அரிசி ஆலைகளில் நாட்டிற்கு தேவையான அரிசி உள்ள போதும் வர்த்தகர்கள் குறைந்த லாபத்தில் அதனை கொள்வனவு செய்து விற்பதற்கு தயாராக இல்லை என்று வன்னி மாவட்ட அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்க தலைவர் சி விவேகானந்தன் தெரிவித்தார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
எங்கள் நாட்டில் விளைவிக்கப்பட்ட நெல் ஓரளவு சிறுபோக நெல் வரும் வரைக்கும் போதிய அளவு நெல் இருக்கிறது. எல்லா மில்லேசிட்டையும் இருக்குது. தனியார் பொருளாதாரம் உள்ளாக்கள் வாங்கி கட்டி வச்ச நெல்லும் இருக்குது. அது கூடிய விலைகளை பார்த்து விற்பதற்காக அவைகள் வைத்திருக்கிறார்கள். மில்லேசை பொறுத்தளவில் அரச கட்டளைக்கு உடன்படிந்து அரசின் விலை நிர்ணயத்துக்கு அரிசியை கொடுப்பதற்கு தாராளமான அரிசி இருக்கிறது. ஆனால் அரசு சொல்லுகிறது, எந்த நாளும் காலையில் டிவியை திறந்தால் அரிசி தட்டுப்பாடு, வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்கப் போகிறோம் என்று. அது முன்னைய அரசு செய்த கொமிஷன் அடிப்படையோ எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இது நல்லாட்சி செய்கிற அரசு சரியாக எல்லா இடமும் கணக்கெடுத்து இந்த அரிசியை சந்தைப்படுவதற்கு சந்தைப்படுத்துவதற்குரிய உதவியையும் அதுக்குள்ள பொறிமுறையையும் செய்ய வேண்டும். எங்கள்கிட்ட இப்ப அரிசி இருக்கிறது, வாங்குவதற்கு கடைக்காரர் ரெடி இல்லை. காரணம் என்னென்றால், முன்னைய அரசு காலத்தில் ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா வைத்து லாபம் பெற்ற சில்லறை கடைக்காரர், மொத்த வியாபாரிகள் இன்றைக்கு அஞ்சு ரூபா தான் அரசினால் எங்களை மில்காரரை குறைச்சு கொடுக்க சொன்னது கொண்ட்ரோல் விலை என்று. வெள்ள நாடு இருநூற்றி முப்பது ரூபா அரசினால் போடப்பட்ட விலை, நாங்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். சிவப்பு கோரா நீட்டரிசி இருநூற்றி முப்பது ரூபா அரசினால் நிர்ணயிக்கப்பட்டது. நாட்டரிசி என்றது வெள்ள நாடு சிவப்பு நாடு ரெண்டும் உண்டு. அதுக்கும் நாங்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். வாங்குறதுக்கு முதலாளி வர்க்கமும் இல்லை, கடைக்காரரும் இல்லை, சத்தோசாவும் இல்லை, கோஆபரேட்டிவும் இல்லை. ஆனால் அரிசி இல்லை அரிசி இல்லை தட்டுப்பாடு என்று மட்டும் டிவியிலையும் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணவும் எல்லாரும் இருக்கிறார்களே தவிர எங்கட நிலையை யோசிக்கவில்லை.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என்று சுதந்திர வர்த்தக வலய பொதுச் சேவையாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் எண்டன் மார்க்ஸ் தெரிவித்தார். இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து உரிய தீர்வை பெற்றுத் தருவது அவசியம் என்று அவர் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் புதிய வரி காரணமாக தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைக்க நேரிடும் என்றும் இது தொடர்பில் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு உரிய பதிலை வழங்கும் என்று தான் நம்புவதாகவும் சுதந்திர வர்த்தக வலய பொதுச் சேவையாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கரச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்தர பொங்கலுக்கான விளக்கு வைத்தல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. எதிர்வரும் பதினோராம் தேதி பகல் இரவு பொங்கலாக இடம்பெறவுள்ளது. பொங்கலுக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக ஆலய பரிபாலன சபையினர் தெரிவிக்கின்றனர். நேற்று மாலை பண்டம் எடுப்பதற்காக பண்டவண்டில் ஆலயத்திலிருந்து மீசாலை புத்தூர் சந்தி வரையில் சென்று பொங்கல் தினத்தன்று பண்டவண்டில்கள் ஆலயத்திற்கு வரவுள்ளன. இந்த நிகழ்வு நூற்றாண்டுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்ற பாரம்பரிய முறை என்பது குறிப்பிடத்தக்கது. முகமாலையில் நாற்பது வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் சடலமாக நேற்று மீட்கப்பட்டுள்ளார். குடும்பஸ்தர் வேறிடத்தில் வசிக்கும் நிலையில் தனிமையில் வசித்து வந்த குணபாலம் பென்ஷமின் போல் என்ற முச்சக்கர வண்டி சாரதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை பழைய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.